அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நம்ம நேற்று அந்த ஒரு இது இறந்துச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அது நம்ம கணிச்ச மாதிரியே வந்து அவள் தான் முட்டை போட்டிருக்கு, அவள் தான் பிரிச்சிருக்கா. இன்னைக்கு காலையில் நான் வந்து பார்த்தேன். காலையில் வந்தப்போ ஒரு குஞ்சு பறிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ மறுபடியும் பிரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்மள்ட்ட இது வரைக்கும் அந்த ஒயிட் வந்தது இல்லைன்னு, ஃபஸ்ட் டைம் ஒரு ஒயிட் வந்திருக்கு. நவர் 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 அடு. ஸோ நேற்று இவ வந்து இவ தான் வந்து அதை கொலை பண்ணிட்டா. பாவம், முட்டையில் இருக்கப்பயே கொலை பண்ணிட்டா. யாரும் சிரிக்கி போடி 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 அங்கிட்டு போடி அங்கிட்டு போடி அங்கிட்டு போங்க. ஸோ காலையில் வந்துட்டு நான் இற வச்சுட்டு போயிட்டேன். காலையில் வந்து நான் இற வச்சுட்டு போயிட்டேன். காலையில் பார்த்தப்போ ஒரு குஞ்சு பறிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வா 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 இன்னொரு குஞ்சு பறிச்சிருக்கு. மீதியில் நீ ஒவ்வொன்றா அப்படி பறிக்கும்னு நினைக்கிறேன். பறிச்சுன்னா நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் நல்லா பறக்கத்தான் குஞ்சுங்களுக்கு கொடுத்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ இது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் பிரிச்சிருக்கு. கின்னி கோழியும் அதுலேயே முட்டை வச்சுருந்துருக்க மாட்டேன் தெரியுது. காலையில் ஒரு ரெண்டு முட்டை இருந்துச்சு, எடுத்தோம். எங்கே இது என்ன வேணும் உனக்கு? எதை பார்த்தாலும் கொத்த வேண்டியது. ஆ இவ பாருங்க, இவ நல்லா கொஞ்சம் சைஸ் ஆகிட்டா. சைஸ் ஆகிட்டு இது பண்ணுற சுட்டித்தனம் என்னென்ன சுட்டித்தனம் பண்ணுது. ஆ வா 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 ஹலோ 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 வா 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 வா. அது அப்படியே அது நீட்டாக அது செட் ஆகிடுச்சு. இப்போ இது வெளியே வந்துச்சுன்னா நீ இதெல்லாம் இன்னும் ஒரு பேட்சை வந்து கட்டி வைக்க, காலை போட்டு கட்டி எங்கேயாச்சும் கட்டி விடணும். ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு இப்படி தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா வந்து வெளியே விட்டா பூனை, உள்ளார தான் வச்சு எல்லாத்தையும் பாதுகாத்து ஆகணும். ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியவே நிற்கிறீங்க? வாங்க உள்ளே வாங்க. வாடா டேய், வா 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 வா.
வராங்க. யாரும் போய் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்துச்சுன்னா போதுமானது எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும். வாடா உள்ளார, டைம் ஆச்சு. ஏன்னா நேற்று சூப்பர் குஞ்சு அது அழகா நல்லா, அதுவும் ஒயிட் தான், நேற்று இறந்ததும் ஒயிட் தான், நல்லா இருந்துச்சு. வா உள்ள வாடா. சரி, நம்ம வெளில போனால் தான் உள்ளார வருவோம். நேற்று இது எப்படி அது காலை அவுத்துச்சுன்னே தெரில. இத்தனை நாளாக கட்டியே இருந்தது, அது நேற்று மட்டும் எப்படி அதை அவுத்துட்டு போய் அட்டாக் பண்ணுச்சுன்னு தெரியல. அண்ணன் நியாயமாக சாவடிச்சு போட்டுச்சு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது போகணுன்ட்டு இருந்திருக்கு, போயிருச்சு. இனி இனி வரதுங்களாச்சும் கொஞ்சம் பத்திரமா இருக்கட்டும். ஸோ அங்கே அதான் அந்த ஒரு குஞ்சு வச்சுக்கிட்டே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு மாதிரி ஒயிட்டில் ஒன்று இருக்குது, ஒயிட் வித் பிளாக் ஷேடில் ஒன்று இருக்குது. ஐயய்யய்யய்யய்யய்ய, இங்கே வாரு இங்கே வாரு இங்கே வாரு. பாவம் அந்த கிண்ணி கோழி, அந்த கிண்ணி கோழி வந்து ரொம்ப பாடாப்படுது. இவன்ட்ட இருக்கிறதுலே வந்து இது இந்த சேவை ஒன்று தான் இந்த கிண்ணி கோழிங்களை வாத்துங்களை வந்து இவ்வளோ துரத்து துரத்துது. இது வரைக்கும் நான் வச்சிருந்த சேவலில் வந்து இந்த சேவை தான் ரொம்ப அதை போட்டு பாடாப்படுத்துது. ஸோ அடுத்தது வந்து யாரை கட்டி போடலாங்கிறது யோசிச்சுட்டு இருக்கேன். இவளை கட்டி போடலாமா, வேறு யாரையும் கட்டி போடலாமா? இவளை ஆல்ரெடி கட்டியாச்சு. டேய் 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 அடி தோலைச்சு போட பார்த்துக்க. இப்போ அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே வரங்க. என்ன என்ன பண்ணுது? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அது இற தேடி போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதை கொஞ்சம் இங்கே தள்ளி வச்சோம்னா அது ஒன்றும் பண்ணாது. இல்லை போ. ஓகே, இனி எல்லாம் குஞ்சு பறிச்சிட்டாங்கன்னா இனி யாரும் வெளியே விட்றது இல்லை, இதுங்களை மட்டும்தான். இந்த மூணு பேர்த்த மட்டும் வெளியே விட்டு போட்டு மீதி எல்லாத்தையும் உள்ளாரே போட்டு அடைச்சி வைக்கிறது தான். சேவலுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் ரெஸ்ட்டு. அதுக்குள்ளே நான் பிடிச்சுவா ஒரு நாலஞ்சு கோழி வாங்கிடலாம்.